எல்லோருக்கும் வணக்கம். இந்த பகுதியில் பாம்பு கனவுல வந்தால் நல்லதா கெட்டதாங்கிறத ஷார்ட்டாக ஒரு ரெண்டே லைனில் பார்த்தரலாம். பெரும்பாலும் வந்து பார்த்தீங்கன்னா பாம்பு கனவுல வர்றது ஒரு நல்ல பலனை தராது. ஏனென்றால் அது தீய பலனாகவே கருதப்படுகிறது. பாம்புல வந்து பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் ஒருத்தருக்கு வந்து பாம்பு வந்து கடிச்சிருச்சுன்னா அவனுடைய கிரகங்கள் அவன் செய்த இதெல்லாம் வந்து கழிஞ்சிருச்சுன்னு அர்த்தம் என்று சொல்லப்படுகிறது. அதே ஒரு பாம்பு வந்து நம்மளை விரட்டி விட்டுட்டே வருது, விரட்டிக்கிட்டே வருது, நம்ம ஓடிக்கிட்டே இருக்கோம்னா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஒரு ஆபத்து இருக்குது. அதனால அதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு விரட்டுறதால் அர்த்தம் என்று நம்மளால் இந்து மத சாஸ்திரங்கள் வந்து கூறுகிறது. பாம்பு விரட்டுவது நல்லதல்ல. பாம்பு கடித்து இறந்து விட்டோம் என்றால் நமக்கு வந்து பிடைகள் அடைத்து நீங்கி விட்டதாக பொருளாக கருதப்படுகிறது. அதே மாதிரி விரட்டுவது அசுப பலன், கடிப்பது நல்பலனாகவே கருதப்படும். பெரும்பாலான பாம்பை காண்பது என்பது ஒரு சுபமில்லா ஒரு அசுப பலனாகவே காணப்படுகிறது. பாம்புலே வந்து பார்த்தீங்கன்னாக்கா கருப்பு பாம்பு வந்து நம்ம கண்டோம்னா பெட்டை விரித்தல், அதோட நாகங்களை விரித்தல், இந்த மாதிரியான இதை கருப்பு பாம்பு வகையில் காண்பது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நமக்கு வந்து நல்ல பலனை தரும். பணம், லாபம், செல்வ பலம் இதெல்லாம் தரும் என்று வாஸ்து சாஸ்திரம் வந்து கூறப்படுகிறது. கருப்பு பாம்பு நல்ல பலனை தரும். மற்ற பாம்புகள் வந்து அந்த அளவுக்கு நல்ல பலனை தருவதில்லை. பாம்பு விரட்டுவது நல்லதல்ல, பாம்பு கடிப்பது நல்லது என்று வாஸ்து சாஸ்திரங்கள் வந்து கூறுகிறது. மீண்டும் இது போல இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.